Ithayakkani Vijayan வணக்கம். நடிகர் Ajithkumar அவர்கள் வந்து தன்னுடைய அடுத்த படத்தை good bad ugly அதனுடைய அந்த யூனிட்டுக்கு பண்ண போகிறாரு அப்படிங்கிறது சில விஷயங்கள் வந்துருக்குது. அது நவம்பரில் தான் தொடங்குறார். அதற்கான பணிகள் வந்து நவம்பரில் தான் தொடங்குது. ஸோ அதுக்கு ஒரு நடுவில் இடைவெளி விட்டுருக்காரு. ஏன்னா கார் ரேசிங்கில் விஷயத்தில் வந்து அவர் கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அதை டெவலப் பண்ணணும், அதை ப்ரொமோட் பண்ணணும், அது வேர்ல்டு வைடு அது அந்த விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகணுங்கிற, அதாவது அது ஒரு சாகசம் சாதனை. அதாவது அந்த சாகசத்தை வந்து ஒரு சாதனையை மாற்றுற வேலையில் அவர் தீவிரமாக இருக்கார். அதுக்கான மெனக்கிடுறாரு. அதுக்கான அது கார் வடிவமைப்புலேருந்து பல்வேறு விஷயங்களை வந்து அவர் தன்னை வந்து ஈடுபடுத்திக்கிட்டு அதுக்கான பணிகளில் இருக்கார். அந்த பணிகளோடு நடுவில் தான் வந்து டெல்லி போய் ஜனாதிபதி விருது, பத்மபூஷன் விருது வாங்கிட்டு வந்தார். ஸோ இவ்வளோ தூரம் இருக்குது. அதாவது அந்த ஜனாதிபதி விருது நிகழ்ச்சியிலே பார்த்தாலே அஜித் வந்து அவர் அது கரெக்டாக அந்த ப்ரோட்டோக்கால் படி எப்படி நிற்கணும், எப்படி வந்து திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு, அதாவது போகிற வழியில் பார்த்தா கரெக்டாக பிரதமருக்கு வந்து வணக்கம் சொல்றாரு. அந்த மரியாதை, அது பிரதமரும் வந்து அதை அதை வந்து அதை அதாவது தலை குனிஞ்சு வணங்கி அதை ஏற்றுக்கிறார். அதை ஏற்றுக்கிட்டு இவர் போய் அது வாங்குறாரு. அந்த அம்மா அதாவது ஜனாதிபதி வந்து அவங்க இவங்க வந்து இவருக்கு வந்து அந்த விருது கொடுக்கும்போது கரெக்டாக அந்த பொசிஷன் வைக்கிறாங்க. அவரும் கரெக்டாக திரும்புகிறாரு. அது எல்லாமே பக்காவாக இருக்குது. குடும்பத்தினர் அனைவரும் அதை வந்து புகைப்படம் எடுக்கிறாங்க. அது அப்படியே சமூக வலைத்தளங்களுக்கு பரவிச்சு கோட்டு சூட்டு போட்டு அந்த நிகழ்ச்சிக்கு அவர் அந்த அந்த தோரணையே வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது, ஒரு சிறப்பாக இருந்தது. சினிமாவில் அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு பண்ண, தனிப்பட்ட வாழ்க்கையில் வெளியில் வரும்போது அவருடைய இதே வேறு மாதிரி இருக்குது. அப்படி வந்ததான் சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம். அடையாறில் இருக்கிற ஒரு நகைக்கடை. அந்த நகைக்கடைக்கு அவர் பொதுவாக அந்த மாதிரி வர்த்தக சம்மந்தமான விஷயங்களை வந்து தன்னுடைய இதை தவிர இதில் வந்து ஈடுபட மாட்டார், போக மாட்டார், அதை தவிர்த்துருவார், பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கவும் மாட்டார். அப்படிப்பட்டவர் அதிசயமாக அபூர்வமாக நகைக்கடையில் போய் அதனுடைய அந்த திறப்புதில் போய் கலந்துக்கிறாரு மனைவி ஷாலினியோட. அதுக்கு கருப்பு கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த ட்ரெஸ் பண்ண விதமும் அந்த அவருடைய அந்த அந்த எளிமை, அந்த ஸ்டைலு இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அது ஒரு அழகான காட்சி அப்படி சொல்லலாம். ஸோ அந்தளவு அஜித் அவர்கள் இருக்கார்.
அவர் வந்து மக்கள் மத்தியில் வந்தால், மக்களுடைய விஷயங்களுக்கு வந்தால் நல்லாயிருக்கும். அவரும் வந்து மக்களுக்காக நல பணிகளுக்கான விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்கார். விளம்பரம் இல்லாமல் செய்துக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்டவர் மக்கள் சார்ந்த திட்டங்கள் விதங்களை வந்து செய்கிறத வந்து அவர் கொஞ்சம் ஏதாவது அவர் அதாவது விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிற விஷயங்கள் ஏதாவது செய்தால் நல்லாயிருக்கும். அது வந்து ஒரு குறையாக இருக்குது. அதை செய்தால் வந்து அவருக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கலாம். அவர் யாரையும் வந்து தனிப்பட்ட இது பண்ண வேண்டாம். இப்படி சமூகத்தில் இப்படி இருக்குது, இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பொது கருத்தாக சொல்லிட்டு போகலாம். அப்படி வரணும், அப்படி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. அதை இப்படி தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்கிறதுல நமக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.